Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி இன்று யார் வந்திருக்கிறார் என்று ஒரு முறை கேட்டுவிடு. உன்னிடத்தில் ஒரு செய்தியை சொல்ல காத்திருக்கிறது. என்னிடம் வேண்டி கேட்டுக்கொண்டது உன்னை ஒரு முறை பார்த்துவிட்டு தன் வாயால் இந்த வார்த்தைகளை சொல்லிவிட வேண்டும் என்று என்னிடம் போராடி கேட்டுக்கொண்டதனால் இன்று உன்னிடம் நான் அனுப்பியிருக்கிறேன். இந்த உறவு யார் என்றும் உன்னிடத்தில் என்ன சொல்ல துடிக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையினை வாழ்க்கை என்னும் கஷ்டங்களை சந்தித்துக் கொள்கிறாய். எனக்கு தெரியும், வாழ்நாள் முழுவதும் உனக்கு நல்ல காரியங்கள் என்பது நிலைத்திருப்பதில்லை என்பது எனக்கு தெரியும். அதை எத்தனை உண்மை என்பதை இன்று நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். அதாவது பித்திர தோஷத்தால் நீ படும் அவதைகளுக்கு காரணம் யார் என்று தெரிந்து கொள். அந்த காரணத்திற்கு உரியவர்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறாய். எக்காரணத்தை கொண்டும் இதை தள்ளிவிட்டு சென்று விடாதே. ஏனென்றால் இன்று இவரின் மூலம் நீ அனுபவிக்கப் போகும் பாடத்தை கற்றுக்கொண்டு வாழ்க்கையை முன்னேற்றத்தை கட்டாயம் அடியே போகிறாய். எத்தனை வந்தாலும் சரியாக போகிறது. பத்து ரூபாய் கூட மிச்சமாக இல்லை. எந்த இல்லத்தில் கஷ்டங்களும் கண்ணீர்களும் நிறைந்திருக்கிறது. இன்னொருவரிடம் கையேந்தி கடன் கேட்டு மௌனம் சலித்து போய்விட்டது குழந்தையே என்று தினமும் நீ புலம்புவது எனக்கு தெரியும். வேதனைப்படாதே. இன்றிலிருந்து எல்லா நிலைகளும் மாறப்போகிறது. உன்னுடைய வருத்தங்களும் வறுமைகளும் உன் கண்கள் அறியாதபடி உன்னை விட்டு செல்லப் போகிறது. இதனால் வரை நீ பட்டதெல்லாம் பல மடங்காக நன்மைகளை பெறப்போகிறாய். நீ இன்றிலிருந்து எழுதி வைத்துக்கொள். உன் வாழ்க்கையை எத்தனை பெரிய மாற்றம் வரப்போகிறது. அவர் உன்னிடத்தில் எதற்காக வந்திருக்கிறார் என்று சொல்லட்டுமா? இன்று இந்த அமாவாசையில் உன் இல்லத்துக்குள் வந்து உன்னுடைய கைக கையால் சமைத்ததை சாப்பிட்டு மனம் முழுவதும் ஆனந்தத்தோடு உன்னை அழகாய் விட்டு விட்டு செல்கிறார். என்றோ உன்னுடைய இல்லத்தில் இவர் விட்ட சாபம் இன்னும் உன்னை அழித்து கொண்டிருப்பது பார்த்த இவர் உன்னை தேடி வந்திருக்கிறார். என்னால் இந்த குடும்பம் சீரழிந்தது, போதும், பிரதோஷத்தால் இந்த குடும்பம் கஷ்டப்படக்கூடாது என்று என்னிடம் கேட்டுக்கொண்டார். இதோ உன் இல்லத்துக்குள் இவர் வந்துவிட்டார், உன்னிடத்தில் இருப்பது என்று வயிறார உண்டுவிட்டு அவர் உன்னை வாழ்த்தி விட்டு செல்லப் போகிறார். பித்ர தோஷத்தால் பித்ர தோஷத்தில் இருந்து இன்று நீ வெளியேறப் போகிறாய். உன் வாழ்க்கை அமோகமாக இருக்கப் போகிறது.
இனி அடுத்து நீ எடுத்து வைக்கும் அடி உன் வெற்றியின் அடி என்பதை மறந்து விடாதே. நல்லது நடக்க காத்திருக்கிறது. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கப் போகிறது. அனைத்து பேரும் உனக்கு உறுதுணையாக இருக்கப் போகிறார்கள். நல்ல மனம் படைத்த உனக்கு நல்லதை அள்ளி அள்ளி கொடுக்க அத்தனை பேரும் காத்திருக்கிறார்கள். இந்த நல்ல உள்ளத்தோடு நீ எத்தனை அழகான வாழ்க்கையை வாழப்போகிறாய் பார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.